இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன, அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க, அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன். அது BodyShaming. நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க. நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி? அது உங்களை எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்? நீங்க தான் மரியாதை காமிக்கல. Just because I'm a woman, நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க. எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார். அது என்ன பத்தி கேட்டா, ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா? சரி, என்ன தப்பா? அது தப்பு தான் சார். நீங்க BodyShame தான் பண்ணீங்க, அது தப்பு தான். இல்ல நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் கேரக்டருக்கு என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? To all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. We are very grateful for that. So Others படம் நீங்கள் பார்த்தது மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பற்றி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங், எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரெஸ் ஷோக்கு முடிச்ச ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் எனக்கு பெர்ஃபார்மன்ஸஸ் ஒன்றுன்னா, ஐ மீன், ஒரு கேரக்டர் ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். அது பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே Tamil இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டராக நீங்கள் நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் உண்மையிலே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அபின் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரிக்கு ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him, because அந்த டேலண்ட் இருக்கிற ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவார். So I think he'll be an asset to the industry. We got two people, one director and one hero to the added to the industry. So I am very happy to have been a part of their beginning. Thank you.
Director sir, படத்தில் எப்பவுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் டேரக்டர் மட்டும்தான். டி ராஜேந்தர், பாக்கியராஜ் தான் வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆஃப்டர்நூன் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிப்பீட் பண்ணுவாங்க. ஏன் அது மாதிரி பண்ணீங்க? ஏதாவது மென்ஷன் பண்ணீங்களா?
இல்லை, இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து ஒரு 50 வாட்டி படம் பார்ப்போம், நம்ம எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆனால் அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பிளேயில் வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணுது தான் இந்த விஷயம்.
சார் டைரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த போலீஸ்காரம்மா வந்து அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோடைய ஜோடி பொருத்தம் இல்லாமல்
ஆக்சுவலி என்னென்னா இப்போ பேசலாமா? அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்துல நான் நம்புறது. ஏன்னா ஒப்வியஸ்லி வந்துட்டு
இந்த மொத்த பத்திரிக்கை என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின்?
ஐயோ.
நீங்க தானா வெயிட்ட பத்தி என்ன தப்பா கேக்குறேனா?
போன கொஸ்டின் நானே தான். என்ன தப்பா கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பா கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
ஒரு இல்லை, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க Tamil Cinema ரசிகன் என்ன விரும்புறான்னு 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான்.
ஆ,
பாக்கி எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கிறேன் நான்.
ஓகே ஓகே,
என்னகிட்ட பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா, இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறீங்க. வெயிட்டை கேட்டால் அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி? ஏன்னா உங்களுக்கு Tamil புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்டா சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி இங்க கேட்குறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை? பூசி மொழின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க. என்ன வெயிட் இருந்தாங்க? இங்க குஷ்புவிலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின Tamil Cinema. இங்க பூசி மொழினா இருக்கிறா உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் ஓட்டு ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டாங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட்டு கேட்க ஏன் வெயிட் என்னன்னு
அது
Okay sir, okay sir,
கேட்குறீங்க sir? என்ன சார் இது ரொம்ப தப்பான attitude, தப்பான
sir,
அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் நீங்க சொல்றீங்க.
ஆட்டிடியூட். நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க. ஜேர்னலிசம் படிச்சு என்ன உங்கள்கிட்ட நான் மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த Cinema வில் அவர் தூக்கி இருக்கிறார்.
okay sir.
இந்த Cinema வை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கிறோம்.
பெரிய பெரிய
வெயிட்டை கேட்கிறோம்.
அவர் சொல்லி முடிக்கட்டும்,
Issue தான் பெரிய
தம்பி சப்போர்ட் பண்ணாதீங்க,
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
கிடையாது.
வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போயிட்டு
சரி,
போய் அவன் முட்டாத்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு இன்டர்வியூல நீங்க முழுங்குறீங்க.
சிரி விடாம தனி விடாம அந்த Media வில் பழைய என்னைக்கு Media வந்தான் கேள்வி கேட்கறேன்.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்க பத்திரிகை செக்ரட்டரி வேற.
நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவங்க வந்து Media வோட அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
Media
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸ்ஸுக்கு இன்னமும் அந்த மாதிரி கேள்வி, இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிக்கல,
ஓகே,
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து Gouri சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர் நீங்க எத்தனை ஃபோன் பண்ணி எனக்கு போன என்னை திருப்பி வர வச்சாங்க தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க PressMeet எங்க படத்தை
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க Interview, உங்க படத்தோட Interview தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கிறோம்.
எனக்கு கேள்வி கேட்க தகுதி இருக்குங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயும் முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை. உங்களை 96லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன. சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் BodyShaming.
ஆ இது BodyShaming இல்லை.
அது BodyShaming நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் BodyShaming. மேடம் இன்னைக்கு இல்லை, நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் BodyShaming.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனது வெயிட்டு கேட்டது BodyShaming கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல நீங்க திடீர்னு என்ன சொல்லணும்?
நான் என்ன ஏங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
Sir okay
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டுக்கலாம்.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்,
இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரே இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லை அதை சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
okay okay sir.
இல்ல G, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
Media பிரஸ் சப்போர்ட்ன்றது கேவலமா பேசுனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
இல்லை ஆனால்
யாருமே புரிஞ்சுக்கலாம்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
sir very
sir. நீங்க வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க டைரக்டர் சார், அவங்கள குறைய சொல்லல நான்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சலன்னா என்ன பேச
ஒரு நல்ல படம் எடுத்து நீங்க தப்பு இது.
Satish Satish
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ, there's no woman here.
Madam.
I am being targeted just because I'm a woman.
உமன் 50% Sales மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
sir sir please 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 sir please
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க மீடியாவில்?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா
எவ்வளவு கேவலப்படுத்தீங்க?
Satish
எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம்.
நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார். சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
cool sir sir please
ஆனா என்ன அது ஒரு mental health. Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும்.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன்.
எனக்கு சார் அது என்னை பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்குனா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? கேள்வியா கேட்டேன் நான்.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க BodyShame தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
okay sir.
தப்பு இல்லை.
Like I would like to
Sir sir sir
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும்.
take this opportunity.
நான் ஒரு
இல்ல, நான்
sir sir sir
press சம்பந்தப்பட்ட பிரஸ் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ
மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
sir Satish
போட விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேசுறது திருப்பி திருப்பி என்ன சொல்றீங்க?
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு Tamil தெரியுமா? நான் குண்டா இருந்தா என்ன, ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகரா தாங்க இருப்பாங்களா? இங்க அவங்க ரசிகரா தான் இருக்கும்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
நீங்க இங்க ரசிகரோட கேள்வி, இங்க ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க,
Sir sir please please
நான் அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன், அது நான் என்ன
இருந்துட்டு போங்க.
sir
பண்ணுவேன்?
பாக்குற ரசிகர்கள்
நான்
sir sir please
இருக்காங்க.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
okay sir, please sir, please please
சரி, ஓகே ஓகேம்மா,
I am working
sir, please please
done.
hard. நான்
sir, தயவுசெய்து தயவுசெய்து please please
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட
please.
அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters
படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir, please
that are career oriented.
சரி, okay okay
நான் I don't want to be a commercial heroine.
please.
மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல, விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு நான்
இல்லம்மா.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல.
சொல்றீங்களா? அங்க ஒரு ஆள் அந்த தாக்கு தாக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டரை நீ வந்து பிரஸ் support பண்றீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others தானே இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
ப்ளீஸ். இல்லை
நான்
என்னோட wait
sir sir sir
கேட்கல, நீங்க
அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
sir sir
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை இல்லை
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சரி, ஓகே ஓகேம்மா, டன் டன்.
இல்லை சார்.
உள்ள வீட்டு கேட்பாங்க.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
Sir sir sir
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீ ஆக்சுவலா hero அக்கானாரு hero.
Stop normalizing body shaming. அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
நீங்க
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா madam?
sir sir
என்ன ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த PressMeetல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய் இருப்பா இருப்பா, ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஆ ஏய், ஒரு நிமிஷமா இருமா, இரு இருப்பா இருப்பா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட PressMeetல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேனே, கேட்டேனே நான்.
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க மேடம்?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல,
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம்.
அது என்ன பதில்? அது அவரோட, சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
அக்கான்னு சொன்னீங்கன்னா
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
ஆ அண்ணா அண்ணா, அண்ணா சார், அண்ணா, கார்த்திகா கார்த்திகா கார்த்திகா.
நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
ஓகே
என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன எனக்கு Tamil தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா,
சார், Karthika
அப்படி just because I'm not from don't, எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல.
தெரியும், பட் அந்த
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
சரி மா, இரு இரு.
உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
மா, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட் இருப்பா. மா, படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? மா, படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு இரு, வரேன். ஏய் இருப்பா, சைலண்ட். படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி கேளுமா. ஏய், அதான் படத்தை பத்தின கேள்வி. உங்களுக்கு ஒப்பீனியன்
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிட்டு பேசுவோமே.
படத்தை பத்தி போயிடும்.
ஏன்னா நம்ம எல்லாரும் அன்பா பேசி நல்லபடியா ஒரு புரியுது.
Done done done. Okay okay okay. Ready ready. படம் சம்பந்தமா கேளுங்க, படம் சம்பந்தமா கேளுங்க.
யா யா ஓகே, ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். ஓகே, பேசலாமா?
பேசலாம் பேசலாம் சார், படம் சம்பந்தமா பேசலாம். இருக்கு இருக்கு, நான் வச்சுக்கிறேன்.
தண்ணி.
இருக்கு, கீழே இருக்கு. Done done.